சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 23வது வசனம். சகல பிரயாசத்தினாலும் பலன் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் கொண்டு வரும். இந்த வசனத்திலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஏதாவது பிரயாசம் எடுத்துக்கிட்டே இருக்கணும், அதனால நமக்கு ஒரு பலன் உண்டு அப்படின்னு. இந்த வசனத்துக்கு ஒத்த ஒரு வசனம் கர்த்தர் என்ன கற்றுக் கொடுத்தது. நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 5வது வசனம். கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன், அறுப்பு காலத்தில் தூங்குகிறவனோ லட்சியை உண்டாக்குகிற மகன். இந்த கோடை காலத்தில் சேர்க்கிறவன் அப்படிங்கிறபோது, கோடை காலம்ங்கிறது அது ஒரு டைம் பீரியட், அது ஒரு காலம். எல்லா வருஷத்துல எல்லா நாளும் கோடை காலம் இல்லை, ஆனால் ஒரு பீரியட் மட்டும்தான் என்ன இருக்கும், இந்த கோடை காலம் இருக்கும். அப்போ இந்த கோடை காலத்தில் என்ன செய்யணும், சேர்த்து வைக்கணும். அது என்ன செய்யும், மழைக்காலமாக இருக்கலாம், இல்லை அடுத்து வர்ற சீசனுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். நம்ம லைஃப்லேயும் கர்த்தர் அப்படி தான் சொல்கிறாரு. நம்ம வருஷம் முழுவதும் மோட்டிவேட்டடாக, வருஷம் முழுவதும் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, வருஷம் முழுவதும் ஆவிக்குரிய நிலைமையில ரொம்ப உயர்ந்து இப்படி எல்லா நாளும் இருப்போம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக நம்மளுக்குள்ள அந்த ஏற்றமுள்ள நாட்கள் நம்ம லைஃப்பில் இருக்கும். நல்ல மோட்டிவேட்டடாக இருப்போம், எதையாவது செய்யணும்னு ஒரு தாகத்தில் ஒரு தனியாக நெருப்பு நம்மளுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் நான் இதை செஞ்சே முடிக்கணும் அப்படின்னு நிறைய நம்ம இந்த நியூ இயர் இந்த ஜனவரி மாதம் இல்லையா, நிறைய ஓத்ஸ்லாம் எடுத்திருப்போம். அப்போ என்ன செய்யணும், இந்த கோடை காலத்தில் சேர்த்து வச்சிடணும். இப்போ நல்ல மோட்டிவேஷன் லெவல், நல்ல ஒரு எமோஷன் இருக்கும்போது என்ன செய்யணும், ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணிடணும். வெயிட் லாஸ் பண்ணலாம்னு நினைப்பீங்க, இல்லை உபவாசம் ஆரம்பிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. எப்படியும் அடுத்த மாதம் லென்த் டே ஸ்டார்ட் ஆகுது, அடுத்த மாதத்துலேருந்து இந்த வருஷம் கண்டிப்பாக உபவாசம் இருந்துடணும் அப்படின்ட்டு தள்ளி போடாமல், இப்போ உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது, நான் செஞ்சிடணும்னு ஒரு ஆசை இருக்குது, அதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா இன்னைக்கே ஒரு வேளை உபவாசம் இருந்து பழகிடுங்க. நீங்கள் வெயிட்டை குறைக்கணும், இல்லை ஏதாவது செஞ்சு என்னுடைய சரீரத்தை நான் நல்லா முன்னேற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, எதெல்லாம் சாப்பிடலான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதற்கான முயற்சியை இன்னைக்கே எடுங்க. ஏன்னா இது கோடை காலம். இந்த காலத்தில் ஸ்டார்ட் பண்ணீங்க, இந்த காலத்தில் இந்த பழக்கத்தை உங்களுக்குன்னு ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இனி வரும் காலங்கள்லையும் இந்த பழக்கத்தை தொடர முடியும். அதனால தான் தேவன் சொல்லுகிறார், சகல பிரயாசத்தினாலும் பலன் உண்டு. நீங்கள் என்ன பண்ணாலும் அதில் உங்களுக்கு ஏதோ ஒரு பலன் கிடைக்கும். அதை இப்போ கோடை காலமாக இருக்கிறதுனால இந்த காலத்திலேயே பண்ணிடுங்க. காலம் கடத்தாதீங்க, தள்ளி போடாதீங்க, உடனே செய்யுங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும்னு இந்த ரட்சிக்கப்பட்ட புதுசில் நம்மளுக்கெல்லாம் ஒரு பெரிய தாகம் இருக்கும். ஆனால் என்ன செய்யணும்னு தெரியாது. அப்போ என்ன செய்வோம், அந்த தாகம் அப்படியே என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு தெரியாம ஒரு காலத்துல அப்படியே அணைந்து போற மாதிரி இருக்கும். சிலர் வந்து அதை வந்து பிடிச்சுப்பாங்க. அப்போ இந்த ரட்சிக்கப்பட்ட புதுசுலயே என்ன செஞ்சிடணும், நிறைய ஊழியர்கள் கூட நல்லா கனெக்ட் ஆகணும், வசனத்துல நல்லா தேறணும், நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் நமக்கு தேவன் பேசுகிற வசனத்தை சொல்லணும். இப்படி நம்மளுடைய ஆவிக்குரிய நிலைமையை முன்னேற்ற பாதையில எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நான் வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்ட்டு வெறும் ஜெபிச்சுக்கிட்டு மட்டுமே இருந்தா அந்த அந்த நெருப்பு தொடர்ந்து எரியக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்காமலேயே போயிடும். மழையோ காத்தோ பட்டு அது அணைஞ்சு போயிடும். அப்போ எதை செய்யறதாக இருந்தாலும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கோடை காலத்துல ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன். உங்களுக்குள்ள இந்த தாகம், வெறி, ஆசை, வைராக்கியம் இருக்கிற காலத்துல ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது இனி வரும் காலத்துக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இந்த நம்ம பேதுருவை எடுத்துக்கோங்க, யார் என்ன சொன்னா என்ன அப்படின்ட்டு அவர் உள்ளதை டக்கு டக்குன்னு டக்குன்னு சொல்லிடுவார். முந்தி முந்தி வந்து எல்லா காரியத்தையும் பண்ண ட்ரை பண்ணுவார். அது வேண்டாம் பார்க்கறதுக்கு இது என்ன முந்திரி கொட்டை மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கலாம், உணர்ச்சி வசப்பட்டு செய்யற மாதிரி இருக்கலாம். அவருக்குள்ள அந்த டைம் அந்த தாகம் இருந்தது, அதை அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டார். ஆனா ஒரு காலத்துல அவர் வந்து விழுந்து போறாரு, எனக்கு இவரை யாருன்னே தெரியாதுன்னு மறுதளிக்கிறார். ஆனா அவர் அந்த 3.5 வருஷம் கர்த்தரோடு நடந்து அவர் தன்னை வந்து வெளிப்படுத்தி கர்த்தருக்கு பிரியமான அநேக காரியங்களை செய்ததுனால மறுபடியும் கர்த்தர் அவரை எழுப்பி அவர் மேல சபையை வந்து தேவன் கட்டுகிறார். அப்போ நமக்கு இருக்கிற இந்த காலத்தை என்ன செய்யணும், பிரயோஜனப்படுத்தணும். ஏதாவது படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இனி அதாவது சில காலேஜஸ்லலாம் ஓப்பனிங் டேட்டுன்னு வந்திருக்காது. இனி வந்ததுக்கப்புறம் நான் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் படிக்கிறேன்னு இல்லாமல் இப்போமே புக்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. புக்கு படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு நல்ல பிடிச்ச ஒரு ஜானர் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. சிலருக்கு வந்து வெறுமனே சத்தியம், ஆவிக்குரிய வாழ்க்கை இதெல்லாம் போர் அடிக்கும். பிசாசுகளை துரத்துவது எப்படி, ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னது பிசாசுகளை கட்டுவது எப்படின்லாம் சிலருக்கு அதுலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்போ அப்படி புத்தகங்களையாவது வாங்கி முதல்ல ரீடிங் ஹேபிட்டை டெவலப் பண்ணிக்கோங்க. எது பண்ணுறீங்களோ அதை இந்த காலத்தில் பண்ணிடுங்க, இப்போவே பண்ணிடுங்க, இன்றைக்கே பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது நிச்சயம் அதற்கான பலனை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. இப்போ இருக்கிற காலத்தில் வெறுமனே பைபிளும் ப்ரேயரும் மட்டுமே பண்ணிக்கிட்டு நான் இருப்பேன், கர்த்தர் வானத்தின் பலகணியை திறந்து என்னை பயன்படுத்துவார்னு காத்திருக்கக்கூடாது. நமக்கு நிறைய ரிசோர்ஸ் இருக்குது, எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு படிக்க ஆரம்பிக்கணும். உங்களுக்கு என்ன வருமோ, உங்களுக்கு என்ன தெரியுதோ, உங்களுக்கு எது அவைலபிளாக இருக்கோ அதை படிக்க ஆரம்பிங்க, அதை செய்ய ஆரம்பிங்க, அதற்கான முயற்சிகளை எடுங்க. இந்த காலத்தில் செய்யுங்க, நிச்சயம் இன்னொரு காலத்தில் நீங்கள் செஞ்ச எல்லாத்துக்குமான பிரயாசத்தை அனுபவிப்பீங்க. நான் ஏதாவது செஞ்சணும்னு வாயில் பேசுனீங்கன்னா கர்த்தர் சொல்கிறாரு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம்தான் கொண்டு வரும். அதனால் சகல பிரயாசத்தையும் எடுங்க, அதனால் பலனை ஏற்படுத்துங்க. God bless you.